போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். பொந்து எம்முயிர்க்குயிராம் துணையுத்த சாந்த யதம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணிப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். உச்சிக்குழியிலே சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசித்திங்கள் 16ஆம் நாள் 4ஆம் தேய்பிறை. நாளை காலை 3 மணி வரை. அத்தம் விண்மீன் காலை 7 மணி வரை. பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 28 புதன்கிழமை. இன்று இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 666வது திருக்குறள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராகப் பெறின். மாசித்திங்கள் குடம்படிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. பம்பார் கொன்றை வன்னி மத மத்த மலர்தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையாளொரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனாரடியே அடை நெஞ்சமே. இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், பெருமிழலை குடும்பநாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆடை வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கொன்றை சூடியை குன்ற மகளொடும் நின்ற நீலக்குடி அரணேய நீர் என்றும் வாழ்வுகந்தேருமாக்கும் நீர் பொன்றும் போது நமக்கு அறிவு ஒன்னுமே. சிவஞான போதம். செம்மலர் நோந்தாள் சேரலுட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 6. ஒன்றா பொருளே பொருள் என்பர் நல்லோர் அன்றிப் பொருள் யாது உந்தி வர அல்லன மாயை என்று உந்தி வர. அந்தாதி. வாய்மை என்பது அவாவின்மை எனும் மறையை உளம் கொள்ளும் மரபாலேற்று தூய்மையாம் துறவதனால் அவாவின்மை நிலையெய்தத் தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என மெய்மை ஆற்றலாலே தோய்ந்து உணர் வாழ்வருள் பேரைத் திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் சந்திரசேகர், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி மேபின்ராஜ், கவிதாவின் தங்கை சங்கீதா, சுகிதாவின் தங்கை சங்கீதாவின் தங்கை பவித்ரா, கோபிகாவின் அம்மா, சுமிதாவின் தோழி சோபனா, தோழன் பிரபாகரன், திலீப்பின் தோழன் பிரசாத், தேன்மொழியின் மாமா, ரம்யா பானுப்பிரியா, மீனாதேவியின் அண்ணன் அனீஷ்குமார், வணிகவியல் ஜீவிதாவின் அண்ணன் ஜெயக்குமார், மெர்சி, கணிப்பொறித்துறை பிரியதர்சினி, கணிதத்துறை முத்துலட்சுமியின் அண்ணன், வணிகவியல் தன்யாஸ்ரீ ஆசிரியர் காவேரி ஆகியோர் கஸ்தூரிபா காந்தியின் நன்னாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் மணநாள் காணும் கணிப்பொறித்துறை சுகந்தியின் பெற்றோர் சேகர் சிவகாமி இணையர், இலக்கியவியல் அறிவழகியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவருடன் நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் பிற்பகலில் நடைபெறும் ஆதீனங்கள் கலந்து கொள்ளும் கோணியம்மன் தேர் திருவிழாவிலும், மாலையில் பேரூர், உதகை, முதவை, தென்கைலை தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.